Chennai Kilambakkam கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்ல போதிய பேருந்துகள் இல்லை என கோரி பயணிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவியது.
சென்னை கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தில் இருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு அரசு மற்றும் ஆம்னி பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக முகூர்த்த நாள் என்பதால் ஏராளமான பொதுமக்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்திருந்தனர். ஆனால் இரவு 9 மணிக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு செல்ல போதிய பேருந்துகள் இயக்கப்படாததால் ஆயிரக்கணக்கான பயணிகள் பேருந்து நிலையத்தில் குவிந்து காணப்பட்டனர். குறிப்பாக திருச்சி, சேலம், அரியலூர், பெரம்பலூர், காரைக்குடி, புதுக்கோட்டை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு போதிய அளவில் பேருந்துகள் இல்லாமல் பயணிகள் அவதியடைந்தனர். நள்ளிரவு 3 மணியை கடந்தும் பேருந்துகள் இயக்கப்படாததால் பெண்கள், குழந்தைகள் என 1000க்கும் மேற்பட்டோர் செய்வதறியாது தவித்தனர். ஒரு கட்டத்தில் அங்கிருந்த காவலர்களுடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
பஸ்ஸ உள்ள விடக்கூடாது, பஸ்ல ஏறக்கூடாது, ஏன் இந்த பிரச்சனைங்கிறேன். பஸ்ஸ உள்ள வர சொல்லுங்க. இல்ல இல்ல, பஸ்ஸ உள்ள வர சொல்லுங்க. இருங்க, பஸ்ஸ உள்ள வர சொல்லுங்க. நான் வந்துட்டாங்க காவல்துறை. இப்ப அவங்க முடிவு எடுப்பாங்க. இப்ப எங்களை உள்ள போக சொல்றாங்க. பயணிகள் நாங்க வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரமா பஸ்ஸுக்காக காத்துக்கிட்டு நிக்கிறோம். ஒரு ஆளு கூட எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்ல. பஸ் கண்டக்டர் கேட்டாக்கா நீங்க வந்துட்டு வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு பஸ் வரும் அப்படின்றாங்க. பஸ் கண்டக்டர் சொல்ற வார்த்தை வெயிட் பண்ணுங்க பஸ் வரும் அப்படிங்கிட்டு. எனக்கு வந்துட்டு என் வீட்டுக்கு போகணும், அதுக்காக நான் வந்து நிக்கிறேன். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆச்சுன்னு.
எவ்வளோ பேர் பஸ் ஸ்டாண்டில் இருப்பாங்கண்ணா?
நான் பஸ் ஸ்டாண்ட்ல என்னோட கணக்குப்படி ஒரு 1500 பேர் இருப்பாங்க. திருச்சி, திண்டுக்கல், எல்லா மாவட்டத்திலேருந்தும், சென்னையை தவிர எல்லா மாவட்டத்திலேருந்து உள்ள மக்கள். இதை விட கொடுமை என்ன தெரியுங்களா? ஒரு கர்ப்பிணி தாய் அவங்களும் நிக்கிறாங்க. ஒரு 4 மாச வயசுல 4 மாச சிசுவை வயிற்றுல வச்சிருக்கிற ஒரு பெண்ணும் நிக்கிறாங்க.
சிலர் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். பின்னர் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி மாற்று பேருந்துகளை ஏற்பாடு செய்த பிறகே பொதுமக்கள் தங்களது ஊருக்கு புறப்பட்டு சென்றனர்.